Hi friends, welcome to Salem Punitha's recipes. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பச்சைப்பயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறது இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம்.
பச்சைப்பயிரை முளை கட்டி வச்சுருக்கேங்க. இதை மத்தியானம் சாப்பாட்டுக்கு குழம்பு வச்சிடலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் செய்கிறேன். இந்த குழம்பு மண் சட்டியில் செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சும்மா வெறும் சிம்பிளான குழம்பு, ரொம்ப ரொம்ப சத்தானது. தண்ணி பாருங்கள் கொதிச்சிட்ருக்கு. இப்போது இதில் பச்சை பயிரை போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சால் சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். மாதிரி சின்ன வெங்காயம் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம 5-6 மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம செய்கிறப்ப பாசிப்பருப்பு சீக்கிரமாகவே வெந்துடும். இதில் 2 பச்சை மிளகாய், 2 தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா வெந்ததும் கடைஞ்சிட்டு தாளித்து ஊற்றிட்டா இந்த குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிள். பச்சைப்பயிரை எப்படி முளை கட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. பச்சைப்பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கல்லெல்லாம் எடுத்துட்டு ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி வச்சிடணும், தண்ணி இல்லாமல். இப்போ ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா லைட்டாக முளைப்பு வந்துடும். பாக்ஸையே அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நல்லா நீட்டு நீட்டமாக முளைச்சி வந்துடுங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக சின்னதாக முளைப்பு வந்திருக்கிறப்ப கூடயும் சேலட் மாதிரி சாப்பிட்லாம். ரொம்பவே சத்தாக இருக்கும். நம்ம அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா தோல் தனியாக பருப்பு தனியாக வந்துருச்சு. இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். பாருங்க, நல்லா கடைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம நிறைய சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இன்னும் உப்பு போடல, இப்போ உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இதில் கடுகுளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இந்த பச்சை பயிர் குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா கம கமன் இருக்குது. அந்த பச்சை மிளகாவோட வாசனை, கொத்தமல்லி தலையோட வாசனை எல்லாம் நல்லா கலந்து வருது. ரொம்பவே கம கமன்னு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணி 5 நிமிஷம் ஆகுது, இன்னமுமே கொதிச்சுட்டே இருக்குது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இந்த அளவுக்கு திக்காக இருக்கட்டுங்க. இது சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும்.
வீட்டில் நீங்களும் இதே மாதிரி பச்சைப்பயிர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பச்சைப்பயிர் குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் லைக்குன்னு டைப் பண்ணுங்கள். இந்த குழம்பை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.